நம்ம சிஎஸ்கே டீம் தோத்ததும் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி ஆளை ஆளை விடுங்கப்பா, இதுக்கப்புறம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனியாக ரூமுக்கு போயிட்டு அழுவாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீம் ஜெயிச்சு குவாலிஃபை ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க. நம்ம சிஎஸ்கே டீம் தோத்தது கூட யாருக்கும் பிரச்சனையாக தெரியலங்க. ஆனால் நம்ம எம்எஸ் தோனிக்கு இதுதான் கடைசி சீசன் அவரே சொல்லியிருப்பாரு. அதனால தாங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ஒரு வழியாக குவாலிஃபை ஆயிருவாங்க, அதனால கண்டிப்பாக சிஎஸ்கே டீம் தான் ட்ராஃபி வின் பண்ணுவாங்க, சென்னையில் தான் ஃபைனல் நடக்க போகுது, நம்ம எம்எஸ் தோனியோட லாஸ்ட் மேட்ச் வேறு சொன்னாரே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கனவு கண்டாங்க. ஆனால் எல்லாமே சின்னசாமி ஸ்டேடியத்தில் மொத்தமாக நொறுங்கி போச்சுங்க. நம்ம எம்எஸ் தோனியோட விக்கெட் போனதுக்கு அப்புறம் தாங்க அவ்வளோதான் மேட்சே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலுமே நம்ம எம்எஸ் தோனி திரும்ப விளையாடுவாரா அப்படிங்கிறது யாராலையுமே உறுதியாக சொல்ல முடியாதுங்க. நம்ம எம்எஸ் தோனியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் விளையாட மாட்டாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. போறது தான் போறாரு, அட்லீஸ்ட் ஒரு டிராஃபியோட போவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா ஃபேன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏக்கத்தோட இருந்தாங்க. ஆனால் டிராஃபியும் கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் மனுஷன் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாருங்க. என்னை யாரும் என்கிட்ட பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தனியாக போயிட்டு தாங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்காம போயிட்டோமே, சென்னையில தான் லாஸ்ட் மேட்ச்னு சொன்னோம், ஆனால் நம்ம சென்னைக்கே போக முடியாது அப்படின்னு நினைச்சுதாங்க ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம எம்எஸ் தோனி விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.